ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி ரசகுல்லா தான் செய்ய போகிறேன். சாப்பிட்றதுக்கு பஞ்சு போல் டேஸ்ட்டாக இருக்கும். ரசகுல்லா செய்யும்போது ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து செய்யணும். இல்லைன்னா ரசகுல்லா ஹார்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ரசகுல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ரசகுல்லா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது பேக்கெட் பால் தான், மாட்டுப்பால் கிடையாது. பால் கொதிக்கக்கூடாது, பொங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அடுத்து ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி, 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே எடுத்து வச்சிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு லைட்டாக பிசு பிசுப்பாக இருக்கணும், அதுதான் கரெக்டான பதம். அடுத்து பால் நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பால் அதிகமாக கொதிக்கக்கூடாது. அடுத்து இதோட ஒரு லெமனை புழிஞ்சிட்டு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியை வச்சு ரொம்ப நேரத்துக்கு கலந்து கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. அப்படி கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னீர் உங்களுக்கு மொத்தமாக கிடைக்காது, திரி திரியாக உடஞ்ச மாதிரி போயிடும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சூப்பராக மொத்தமாக இருக்குதுன்ட்டு. அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு சுத்தமான துணியை ஒன்று போட்டுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம கவனித்து செஞ்சோம்னாலே போதும், இந்த ரசகுல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீரை நல்லா புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நார்மல் வாட்டரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம சேர்த்துருக்கிற லெமன் ஜூஸோடைய அந்த ஸ்மெல்லு, புளிப்பு சுவை அப்படியே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் புழிய முடியுமோ அந்த அளவுக்கு புழிஞ்சிருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அவ்வளோதான், தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. அடுத்து இந்த பன்னீரை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம கீழே கல்லுலேயே கூட நம்ம போட்டு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு தாம்பளத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துக்க போகிறேன். அதே போல் இந்த பன்னீரை பிசைஞ்சு கொடுக்கும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பன்னீர் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரசகுல்லா நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்தாச்சு. அடுத்து நமக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நீல வாக்குலேயும் உருட்டிக்கலாம், பால் ஷேப்லேயும் உருட்டிக்கலாம். நான் வந்துட்டு வடை மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறேன். பால் மாதிரி உருட்டிட்டு லைட்டாக அது மேலே அழுத்தம் கொடுத்துட்டு இப்படி வடை மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், நமக்கு ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. இனி இதை சுகர் சிரப்பில் போட்டு எடுக்க வேண்டியதான். அடுத்து நமக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சுட்டு பிசு பிசுப்பாகவும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரசகுல்லாவை சர்க்கரை பாகுல போடும்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா கொதிக்கும் போது போட்டிங்கன்னா உங்களுக்கு உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவ்வளோதான், எல்லா ரசகுல்லாவையும் சர்க்கரை பாகுக்குள்ளே போட்டாச்சு. லைட்டாக கரண்டியை கொடுத்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கலாம். அடுத்து 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். அதுக்கு மேலே வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரசகுல்லா ஹார்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், என்னோடய ரசகுல்லாஸ்லாம் எந்த அளவுக்கு பந்து மாதிரி மிதந்துட்டு நல்லா ஜூஸியாக ரெடி ஆகிடுச்சின்னு. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய ரசகுல்லாவும் பஞ்சு போல் ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் சூப்பராக டேஸ்டியாக பஞ்சு போல் ஜூஸியாக ரசகுல்லாஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.